தாராபுரத்தில் தேமுதிக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தேமுதிக கழக மாவட்ட சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. தாராபுரம் நகராட்சி பகுதியில் நகர தேமுதிக சார்பில் தண்ணீர் மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் உடுமலை ஆறுசாமி கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், கம்மங்கூழ், லெமன் ஜூஸ் உள்ளிட்ட பல்வேறு வகையான பழ வகைகளை பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்பித்தார். தாராபுரம் ஒன்றிய கழக செயலாளர் பொன்னாபுரம் நவநீத கிருஷ்ணன், மாவட்ட மகளிர் அணி சர்மிளா மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் கிரி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். மாவட்ட அவைத் தலைவர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம், பொருளாளர் அண்ணாதுரை, துணை செயலாளர் ஆலாம்பாளையம் கந்தசாமி, நகர செயலாளர் ஷனாவாஸ், பொதுக்குழு உறுப்பினர் அலங்கியம் பெரியசாமி, மூலனூர் ஒன்றிய கழக செயலாளர் வெங்கடாச்சலம், மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் we Anandan, Muniyappan, Shanmuga Sundaram, Alangiyam Nagarajan, மணி, பொன்னாபுரம் காளிமுத்து மற்றும் தேமுதிக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஐநூறு பேர் என இதில் கலந்து கொண்டனர். இதற்கு முன்னதாக மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தேமுதிக கழக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு நீர்மோர் பந்தலில் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குண்டடம், மூலனூர், பொன்னாபுரம், அலங்கியம், தளவாய்ப்பட்டினம் உள்ளிட்ட ஒன்றிய பகுதிகளிலும் கேப்டன் விஜயகாந்த் பெயரில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.